கப்பலோட்டிய தமிழர் வஉசிசிதம்பரம்பிள்ளை அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாள் சோழவந்தானில் அரசியல் கட்சியினர் மரியாதை. இந்திய சுதந்திர போராட்ட வீரரும் கப்பலோட்டிய தமிழர் என்று அழைக்கப்படும் வஉசிசிதம்பரம்பிள்ளை அவர்களின் எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி மதுரை மாவட்டம் சோழவந்தானில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சிகள் மற்றும் சமுதாய அமைப்பை சேர்ந்த நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். முதலில் வெள்ளாளர் உறவுமுறை இளைஞர் நற்பணி மன்றம் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. சங்க நிர்வாகிகளுடன் சோழவந்தான் பேரூராட்சி தலைவர் ஜெயராமன், செயலாளர் சத்யபிரகாஷ் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் கொரியர் கணேசன், சோழவந்தான் பேரூர் செயலாளர் முருகேசன், மாவட்ட மகளிர் அணி துணைச் செயலாளர் சாந்தி மற்றும் அதிமுக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்திய விடுதலை போராட்ட வரலாற்றில் பிரித்தானியா அரசுக்கு எதிராக முதலில் சுதேசி கப்பலை நிறுவனத்தை தொடங்கி கப்பலோட்டிய இந்திய விடுதலைக்கு வித்திட்டவர் வஉசிசிதம்பரம்பிள்ளை. தியாகத்தை போற்றும் வகையில் அவர்களது எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பொதுமக்களும் அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தமிழகத்தின் முக்கிய சுதந்திர போராட்ட வீரரான வஉசிசிதம்பரம்பிள்ளை அவர்களின் புகழ் என்றும் நிலைத்திருக்கும். அவர்களின் நினைவை போற்றி வணங்குவோம்.